இன்று ஆடி மாத பஞ்சமி நன்னாள். பிரச்சனைகள் அகல வாராகி அம்மனை இன்றைய தினம் இந்த ஸ்தோத்திரத்தை முடிந்தால் பாராயணம் செய்து, முடியாதவர்கள் ஒரு முறை கேட்டாலே வழக்கு விவகாரங்கள், வியாபார சிக்கல்கள், கோர்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் குறித்து வாராகி அம்மனிடம் வேண்டிக் கொண்டால் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாள் அன்னை வாராகி. சப்த கன்னிகள் 7 பேரில் 5வது கன்னிதான் இந்த வாராகி அம்மன். மனித உடலும் வராக முகமும் கொண்டவள், கோபத்தின் உச்சம் தொடுபவள், ஆனால் அன்பிலே ஆதரவிலே மழைக்கு நிகரானவள். இவளது ரதம் கிரி சக்கர காட்டு பன்றிகள் இழுக்கும் ரதம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் மனமுருக பிரார்த்தனை செய்தால் குழந்தை பாக்கியம் கைகூடும். தவிர வழக்கு விவகாரங்கள், வியாபார சிக்கல்கள், கோர்ட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், கடும் தீராத கடன்கள், இவை அனைத்தையும் இன்றைய தினம் இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை பாராயணம் செய்து, செய்ய முடியாதவர்கள் ஒரு முறை கேட்டு வேண்டிக் கொண்டால் கட்டாயம் நம் வசப்படுவாள். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த வசிய வாராகி ஸ்தோத்திரத்தை தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஸ்தோத்திரமானது அதர்வ சிகையில் உள்ளது. ஸ்ரீ வஷ்யவாராகி ஸ்தோத்திரம். தியானம். தாரே தாரிணி தேவி விஸ்வஜனனி பிரௌடப்பிரதாபான்விதே தாரே திக்ஷு விபக்ஷ யக்ஷ தலினி வாசாச்சலா வாருணி லக்ஷ்மீகாரிணி கீர்த்திதாரிணி மகா சௌபாக்ய சந்தாயினி ரூபம் தேகி யசஸ் தேகி சததம் வஷ்யம் ஜகத்யாவிருத்தம். அஸ்வாரூடே ரக்தவர்ணே ஸ்மிதசௌம்யஸ்முகாம்புஜே ராஜ்யஸ்ரீ சர்வஜந்தூனாம் வசீகரணநாயிகி வசீகரணகார்யார்த்தம் புரா தேவேன நிர்மிதம் தஸ்மாத் வஷ்ய ச வாராகி சர்வான் மே வசமானய. யதா ராஜா மகாஜ்ஞானம் வஸ்திரம் தான்யம் மகாபசு மஹ்யம் ததாதி வாராகி யதா த்வம் வசமானய. அந்தர்பகிश्च மனசி வியாபாரேஷு சபாஷு ச யதா மாமேவம் ஸ்மரதி ததா வஷ்யம் வசம் குரு. சாமரம் தோளிகாம் சத்ரம் ராஜசின்னானி யச்சதி அபீஷ்டம் சம்பிரதோ ராஜ்யம் யதா தேவி வசம் குரு. மன்மதஸ்மரணாத்ராமா ரதிர்யாது மயா சக ஸ்திரீரத்னேஷு மகத்பிரேம ததா ஜனய காமதே. மிருகபக்ஷ்யாதயாः சர்வே மாம் திருஷ்ட்வா பிரேமமோகிதாः அனுகச்சதி மாமேவ தத்பிரசாதாத்தயாம் குரு. வசீகரணகார்யார்த்தம் யத்ர யத்ர பிரயுஞ்சதி சம்மோகனார்த்தம் தத்கார்யம் தத்ர கர்ஷய. வசமஸ்தீதி சைவாத்ர வஷ்யகார்யேஷு திருஷ்யதி ததா மாம் குரு வாராகி வஷ்யகார்ய பிரதர்சய. வசீகரணபாணாஸ்திரம் பக்த்யா பத்மினிவாரணம் தஸ்மாத் வஷ்ய ச வாராகி ஜகத்சர்வம் வசம் குரு.
வஸ்யஸ்தோத்திரமிதம் தேவ்யா திரிசந்தியம் யப் பட்டேன்னரः அபீஷ்டம் பிராப்னுயாத் பக்தோ ரமாம் ராஜ்யம் யதாபி வஹ. இதி அதர்வசிகாயாம் வஸ்யவாராகி ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிறுத்தி போல சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.